கதையல்ல, நிஜம். ஒரே நாளில் அரசின் உதவியின்றி மக்களின் சக்தியை மட்டும் பயன்படுத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை ஒன்றிணைக்கும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூர சாலை அமைக்க முடியுமா? ஆம், ஒரே நாளில் அமைத்து உலகை வியப்பிற்குள்ளாக்கிய ஒருவரை பற்றி தெரிந்து கொள்வோம்.
மன்னார்குடியிலிருந்து முத்துப்பேட்டைக்கு செல்ல ஐம்பது கிலோமீட்டர் சுற்றி பயணிக்க வேண்டியுள்ளது. நாற்பத்தி எட்டு கிராம மக்கள் சாலை இல்லாமல் அவதிப்படுகிறார்கள். ஆமணி ஆற்றின் கீழ்க்கரையை உயர்த்தி அகலப்படுத்தி சாலையாக மாற்றினால் பயண நேரமும் தூரமும் குறையும். குறை மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் இதை செய்து தர வேண்டும். ஆற்றங்கரையை அகலப்படுத்தி பேருந்து சாலை அமைக்க இப்போது நிதி இல்லை. பழைய சாலைகளுக்கே போதிய பணம் இல்லாத நிலையில் புதிய சாலை பற்றி விவாதிப்பது முடியாத காரியம். தை வேதாரண்யம் சர்தார் வேதரத்தினம் பிள்ளையும் மத்திய ரயில்வே அமைச்சர் குமட்டித்திடல் சந்தானம் ஐயங்காரும் முயன்று கைவிட்டனர். நீங்கள் கைவிடப்பட்ட திட்டத்தை பேசுகிறீர்கள்.
அரசாங்கம் நமக்கு சாலை அமைத்து தர தற்போது நிதி ஒதுக்க முன்வரவில்லை. நமக்கான சாலையை நாமே ஒரே நாளில் அமைப்போம்.
ஐயா, சாலை அமைக்க நாங்கள் முழு